தம்பி எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கறி வெட்டிட்டு இருக்கேன்.
இருக்கீங்க?
நான் தான் இந்த கடையை நடத்திட்டு இருக்கேன்.
ஓ, அந்த சிக்கன் ஷாப்பை நீங்கள் தான் நடத்திட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
உங்களுக்கு வயசு?
டென்.
பத்து வயசு பையன் வந்து இந்த ஹோல் சிக்கன் ஷாப்பை நடத்திட்டு இருக்காரு. சிக்கன் என்னென்ன போடுவீங்க?
சிக்கனு அவ்வளோதான்.
மட் மட்டன்
மட்டன் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டு
கற்றுட்டு இருக்கீங்க. சூப்பர். நல்லா உங்கள் தொழில் வளர்கிறதுக்கு வாழ்த்துக்கள். Athiran biztech channel. ம் thanks. பேர் என்ன?
கறி முல்லா.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கறி வெட்டிட்டு இருக்கேன்.
கறி வெட்டிட்டு இருக்கீங்களா? சரி. என்ன படிச்சிட்டு இருக்கீங்க? எப்படி?
சிக்ஸ்த்து படிச்சுட்டு இருக்கேன்.
நல்ல டேலண்டட் பாய்.
சிக்ஸ்த்து படிச்சிட்டு இருக்கீங்களா?
ஆ.
ஓகே. படிச்சு எப்படி கறி கடையில் வேலை பார்க்குறீங்க?
இந்த லீவ் டைம்ல அப்படியே கறி கடையில் வேலை பார்க்குறேன்.
பார்க்கணும்.
ஓகே.
அவர் வேலையெல்லாம் செய்ய மாட்டார்.
சும்மா டைமிங்.
அவர் கூட ஆள் இல்லைன்னா
ஆ ஓகே. சூப்பராக பண்ணுறீங்களா எல்லாமே? ம். அப்பா இல்லாத இடத்துல நீங்களே பார்த்துக்கிறீங்க.
நல்லா
ஆமாம்.
ஓகே. என்னென்னலாம் செய்வீங்க நீங்கள்?
ஆ, கோழி உரிப்பேன், கோழி வெட்டுவேன், அப்புறம் ஏதாச்சும் சின்ன சின்ன வேலையாக பண்ணுவேன்.
ஆ ஆ
நல்லா ஒர்க் பண்ண நல்லா
ஓகே. யார் கற்றுக் கொடுத்தா உங்களுக்கு இதெல்லாம் செய்யறதுக்கு?
அங்கிள் தான் கற்றுக் கொடுத்தாரு.
அங்கிளா? எந்த அங்கிள்?
அது இங்கே.
அவரா?
ஆமாம் ஆமாம்.
அவங்க அங்கிள் அவங்க? Okay okay. எத்தனை வருஷமாக கற்றுட்டு இருக்கீங்க இந்த தொழிலை?
ஃபோர் மந்த்தாக கற்றுருக்கேன்.
Four Four months இல்லையா?
Four month.
ஆமா.
பரவாயில்லையே, நாலே மாதத்துல எல்லாத்தையும் கற்றுக்கிட்டீங்க.
நல்லா எல்லாம் சூப்பராக செய்வார். சுத்தமாக இருக்கும் ஒர்க்கு.
ஓஹோ, சரி சரி.
நல்லா பர்ஃபெக்டாக நல்லா
பரவாயில்ல பண்ணுவார். ம்.
என்ன சொல்லுப்பா?
மக்களே பாருங்க, எவ்வளோ தெளிவாக தொழில் செஞ்சுட்டு இருக்காருன்னு. சின்ன பையன். எத்தனை வயசு ஆகுதுப்பா தம்பி?
நல்லா
பத்து.
பத்து வயசுல அருவா எடுத்து சிக்கன் வெட்டிட்டு இருக்காரு. ஆ சூப்பர். பார்க்கவே ஆச்சரியம் தான். ஆ ஓகே.
நல்லா.
ஒரு நாளைக்கு எத்தனை இது பண்ணுவீங்க? எத்தனை கோழி இது பண்ணி தருவீங்க?
பத்து.
பத்து. ஆ ஸோ கரெக்டாக பண்ணி தருவீங்களா அது? ம்.
அதாவது ஒரு ஆள் இல்லாததுல இந்த மாதிரி ஒர்க்குக்குன்னு அவர் இங்கே செய்யல.
ஆ ஆ கற்றுக்கிறாரு.
அவர் ஆ வெளியே போயிருக்காரு.
ஆ ஓ, ரிலேட்டிவ்.
அவங்க ரிலேட்டிவ். அதனால் நல்ல ஒரு நம்பிக்கையான பர்சன். நல்லா அந்த டைமுக்காக.
ஓஹோ, பரவாயில்லையே.
ஆனால் அவர் கடையில் வேலைக்கு வைக்கல.
ஆ ஆ ஆ.
அவங்க ரிலேட்டிவ் ரொம்ப ஆள் இல்லாதால அவர் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. நல்ல டேலண்ட் பாய்.
ஓஹோ, சூப்பர் சூப்பர் சூப்பர். நல்ல டேலண்ட் தான்.
நல்லா படிப்பார்.
பாருங்க ஒரு ப ஆ பார்த்து பார்த்து கை பார்த்து.
பார்த்துக்கண்ணா, நல்லா படிப்பார். நல்லா.
ஆ ம். வேற மக்களுக்கு என்ன சொல்ல வர? சின்ன பையனா இருந்தும் நீ பண்றது தொழில வந்து எப்படி சொல்ல வர நீ மக்களுக்கு?
என்ன சொல்லணும்?
ஆ. இல்ல இப்ப இது புடிச்சு செய்றியா? இல்ல எப்படி ஃபோர்ஸ் பண்றாங்களா? இல்ல எப்படி?
இல்லை இல்லை, இது எனக்கு பிடிச்சி தான் செய்கிறேன்.
புடிச்சு தான் செய்றேன்.
ம் பிடிச்சி செஞ்சாதான் இது கற்றுக்க முடியும்.
கத்துக்க முடியும். ஆ. ஒரு விஷயத்த புடிக்க செஞ்சா தான் கத்துக்க முடியும்.
இல்லாட்டி கற்று
<laughs> இது புடிச்சிருக்கு உனக்கு. ஆ. ம்.
நான் பிடிச்சி தான் செய்கிறேன்.
புடிச்சு தான் செய்றேன். ஆ.
அண்ணா பார்த்துக்கண்ணா பேசும்போது
எதனால இது புடிக்குது உனக்கு? ஆக்சுவலா அந்த கோழி வெட்டுறது? ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரீசன்?
சும்மாதான்.
இல்ல வேற எதுவும் தொழில் சூ சூஸ் பண்ணாம இது எதுக்கு? இப்போ வீட்ல செய்யறதுனாலயா? இல்ல
இல்லை, எங்கள் பாட்டிலாம் இதுதான், அதனால அப்படியே.
இதுதான். ஆ. அதனால. ம்.
பார்த்து பார்த்துக்கண்ணா.
பார்த்து, பார்த்து, பார்த்து பொறுமையா. ம்.
அதே மாதிரி இங்கே எல்லாம் குவாலிட்டியாகவும் இருக்கும் நல்லா.
குவாலிட்டியா இருக்கும். ஆ.
மட்டனும் நல்லா மட்டனும் நல்லா இருக்கும்.
ஆ அதான் சொல்கிறேன்,
ஆ.
நல்லா ரொம்ப நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
சொல்கிறேன்.
ஆ.
நல்லா எல்லாரும் இந்த கடை தேடிட்டு வருவாங்க.
தேடிட்டு வருவாங்க. ஆ.
பாயும் நல்லா ஏ நல்ல இல்லை நல்ல டைப்பு நல்ல
ஆமா. பாய் வெட்டுறது தெரியும். சக்கு சக்குன்னு வெட்டுவாங்க. ஆ நல்லா தெரியும். ஏ ஆர் ரஹ்மானா?
அவர் பாய் தான் நல்ல டைப்.
ஓ!
அவருக்கு நாங்கள் ஆட்டோ ஹெல்ப் பண்ணுறோம்.
Okay, okay.
ஆட்டோ ஓட்டுறோம் நாங்கள்.
அப்படியா?
அவருக்கு ஹெல்ப் பண்ண நல்லா ரொம்ப நல்ல பாய், எல்லாருக்கும் குவாலிட்டியாக இருக்கும்.
ஓ! ஆ, ஆ. பாய். ஆ, ஆ.
ரொம்ப சுத் இல்லை ரொம்ப சுத்தமாக இருக்கும்.
குவாலிட்டியா இருக்கும். நான் அதான் நெறைய கடையில சாப்ட்டுருக்கேன். அ மட்டன் வந்து இங்க சாப்பிடுற மாரி இருக்காது எங்கேயுமே.
மட் ரொம்ப மட்டன் எங்கே வாங்கினா இங்கே வாங்கினா அது எல்லாம் தேடிட்டு வருவாங்க.
ம், ம், ம்.
ஃபங்க்ஷனுக்கு எல்லாமே இங்கே தான் வாங்குவாங்க.
ஃபங்ஷன் எல்லாமே இங்க தான் வாங்குவாங்க.
இவர் தான் ரொம்ப
ஆ அது.
ஓகே, ஓகே.
டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சுத்தமாக இருக்கும்.
டேஸ்ட்டா இருக்கும். ம், ம்.